Vijay கட்சியுடன் ராகுல் காந்தி கூட்டணி உறுதியா? தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜயின் அரசியலில் பெரிய சிக்கலை சந்தித்து உள்ளது. விஜய் அரசியல் ரீதியாக கடும் நெருக்கடியில் சிக்கியுள்ளார். கட்சி தொடங்கி ஒரு வருடத்தில் விஜய் எதிர்பார்க்காத நெருக்கடிகளை சந்தித்துள்ளார். விஜய் தனக்கு நெருக்கமான சிலரிடம் போனில் பேசியதாக கூறப்படுகிறது. இதில் விஜய் தனது வருத்தத்தை பகிர்ந்து கொண்டதாக கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்களை சென்று பார்க்க வேண்டும், நிலைமை சரியானது, சத்தமின்றி சென்று சந்திக்க வேண்டும், நான் யோசித்து இருக்க வேண்டும் என்று விஜய் பேசி இருக்கிறாரா? இதனிடையே காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி தவெக தலைவர் விஜயுடன் தொலைபேசி வாயிலாக பேசியிருக்கிறார். அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே ராகுல் காந்தியை சில முறை விஜய் சந்தித்திருக்கிறார். அதே போல அரசியல் கட்சி தொடங்கிய பின்னரும் கூட காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைக்க விஜய் ஆர்வம் காட்டினார். இதற்கான காய்களும் நகர்த்தப்பட்டன. ஆனால் தமிழ்நாட்டில் இருந்து 39 எம்பிக்களை வென்று கொடுத்த திமுக கூட்டணியில் இருந்து விலக ராகுல் காந்தி ஆர்வம் காட்டவில்லை. அதே போல காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள் பலரும் அதிகாரத்தில் பங்கு என்று பேச தொடங்கினர். தமிழகத்தில் காங்கிரசிற்கும் திமுகவை விட்டால் வேறு சாய்ஸ் இல்லாமல் இருந்து வந்த நிலையில் இப்பொழுது தவெக அவர்களுக்கு சரியான தேர்வாக அமைந்துள்ளது. இந்த சூழலில் ராகுல் காந்தி விஜய் இடையிலான பேச்சு அரசியல் விமர்சகர்கள் இடையில் கவனத்தை திருப்பி இருக்கிறது. ராகுல் காந்தியின் தலையீடு காரணமாக விஜய் மீது நடவடிக்கை எடுக்காமல் தமிழக அரசு அமைதி காக்கிறது என்றும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. தவெக பக்கம் இளைய தலைமுறை வாக்குகள், பெண்கள் வாக்குகள் இருப்பதால் காங்கிரஸ் திமுகவை கைவிட்டு விஜய் நோக்கி திரும்பலாம் என அரசியல் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். ராகுல் காந்தி விஜய் இடையிலான பேச்சுவார்த்தை குறித்து தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை விளக்கம் கொடுத்துள்ளார். அதில் செல்வ பெருந்தகை பேசுகையில், இதில் எந்த அரசியலும் கிடையாது, இதில் அரசியல் பேசவில்லை. இப்படியான துயர சம்பவத்தின் பொழுது ராகுல் காந்தி கட்சி மாநிலம் பார்ப்பதே கிடையாது. தமிழக முதல்வர் ஸ்டாலினிடம் பேசிவிட்டுதான் விஜயுடன் ராகுல் காந்தி பேசினார். விஜய் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று சொல்லுவதெல்லாம் தவறான கருத்து. அரசியலுக்கு அப்பாற்பட்டுதான் இந்த நிகழ்வை ராகுல் காந்தி பார்க்கிறார். விஜயிடம் அரசியல் ரீதியாக பேசவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கூட்டணியில் மாற்றம் ஏற்பட்டால் விஜய் ராகுல் சந்திப்பு நடைபெற வாய்ப்பிருக்கலாம் என கூறப்படுகின்றது. காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி வைக்க விஜய் ஆர்வம் காட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது.